இன்றைக்கு திருமண தோஷம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு இந்த நேரலையானது அடியேன் வாயிலாக பதிலளிக்க இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய திருமணம் திருமண தோஷம் சார்ந்த கேள்விகளுக்கு இப்பொழுதைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா தொடர்ந்து பதில்களை பார்க்கலாம். அதன் அடிப்படையில் உங்களுடைய கேள்விகளை என்னுடைய மாணவியாக இருக்கக்கூடிய லதா சுப்பிரமணியம் அவர்கள் தொடர்ந்து கேட்பாங்க.
குருஜி வணக்கம்.
வணக்கம்.
நம்மளுடைய நிறைய நேயர்களுடைய கேள்வி என்னன்னா, முதல்ல இந்த திருமண தடை, களத்திர தோஷம் அப்படின்னு ஒரு ஜாதகத்துல சொல்றாங்களே, இதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கறத முதல் கேள்வி.
ம் பொதுவா திருமண தோஷம் அப்படின்றது பல்வேறு வகையில தோஷ நிர்ணயம் செய்யலாம். முதல்ல ஒரு திருமணம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு ஜாதகத்துல ஜாதகருடைய லக்னத்திற்குரிய தன்மை, ஜாதகருக்குரிய ஏழாம் அதிபதி, ஜாதகருக்குரிய பத்தாம் அதிபதி. ஏன்னா பத்தாம் இடம் என்பது மாமனார் மாமியார் இவர்களை குறிக்கும், ஏழாம் இடம் என்பது மனைவியை குறிக்கும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னம் என்பது ஜாதகரை குறிக்கும். சோ முதல்ல ஜாதகருக்கு திருமணத்தில் விருப்பம் இருக்கிறதா அப்படின்றத, அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது, தாம்பத்திய வாழ்வு இது சம்பந்தப்பட்ட நிலை, அவருடைய எண்ணோட்டங்கள் திருமண வாழ்க்கைக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு லக்னத்தையும், ஜாதகருடைய மனைவி, மனைவியுடைய குணம், மனைவியினுடைய ஆயுள், திருமண வாழ்க்கைக்கு பிறகு அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஏழாம் பாவத்தையும், இந்த கணவன் மனைவி இந்த உறவு நன்றாக இருந்தாலும் இவர்களுடைய உறவை பிரிப்பதற்கு மாமனார் மாமியார் பூர்வீகம் சொத்து இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் அவர்களுக்கு பிரிவினை ஏற்படுமா என்பதை பற்றியும் கர்மாவை பற்றியும் தெரிந்து கொள்ள பத்தாம் இடத்தை வைத்தும் நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முடிவு செய்வோம். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த பிருகு நாடி முறைப்படி ஜீவகாரகம் லக்னம் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு பகவானோடு கேது இருந்து, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவானோடு கேது இருந்து, அதே போல ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய கேது சேர்க்கை இருந்து, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயோடு கேது சேர்க்கை இருந்து, அல்லது இருவருடைய ஜாதகத்தில் சனியோடு கேது சேர்க்கை இருக்கும் பொழுது இந்த மூன்று விஷயத்திலும் கேது தொடர்பு இருக்கிற பட்சத்தில் இவர்களால் திருமண வாழ்க்கையை தகுதியாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்னன்னா, ஒரு திருமண வாழ்வு முறிவதற்கு எது காரணமாக அமையுதுன்னா மனம், வார்த்தை, அதற்கப்புறம் உடல்நிலை. இது ஒரு வந்து உடல் சார்ந்த பிரச்சனையால. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உறவுகள், ஒரு ஒரு உறவோடு ஒத்து போற மனநிலை, இந்த மாதிரியான விஷயங்களாலும் திருமண முறிவுகள் ஏற்படுகிறது. இப்போ இந்த இடத்துல ஒரு பிரிவு மனப்பான்மை, விரக்தி, தனிமை, எதன் மீதும் நாட்டம் இல்லாத தன்மை, இதெல்லாம் குறிக்கிறது யார் அப்படின்னா இந்த இடத்துல கேது பகவான் தான். அப்போ இந்த திருமண வாழ்க்கைக்கு உரிய கிரகங்கள் யார் அப்படின்னு நம்ம கவனிச்சோம்னா, ஆணுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன், பெண்ணுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய். விதிப்படி நடக்குமா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு சனி. முதல்ல ஜாதகன் ஜாதகிக்கு திருமணத்துல வாய்ப்பு இருக்கான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆணுக்கு குருவு, பெண்ணுக்கு சுக்கிரன். இப்போ இவங்களோட ஏதாவது ஒரு வகையில் கேதுவினுடைய தொடர்பு இருக்கிற பட்சத்தில் கட்டாயமாக அவர்கள் திருமண தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களே. இவர்கள்தான் வாழ்க்கையில அதிகப்படியான தனிமை, பிரிவினை, விரக்தி, ஒரு புரிந்து கொள்ள முடியாத மனநிலை, இதற்கெல்லாம் தள்ளப்படுகிறார்கள். ஆகையினால இந்த கேதுவை நாம முறைப்படி கேதுவுடைய தன்மையில் வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. உதாரணமா கேது வந்து காதல் திருமணத்திற்கு எப்போதுமே அவர் இடையூறு செய்ய மாட்டார். இன்னும் ஒண்ணு, வேறு ஜாதி திருமணத்திற்கு கேது பகவான் எப்போதுமே என்ன பண்ண மாட்டார்னா இடையூறு செய்ய மாட்டார். திருமணத்திற்கு பின்பு வெளிநாடு செல்வதன் மூலம் இடையூறு செய்ய மாட்டார். ஆனா இந்த கேது பகவான் இருந்து இது மூன்று தன்மை இல்லாமல் ஒரே ஜாதி, ஒரே ரத்தம், இப்படியெல்லாம் திருமண பொருத்தம் பார்க்காம பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க வாழ்க்கையில திருமண வாழ்வு அப்படின்றது இனிக்காது. ஏன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன், மங்களக்காரகன் செவ்வாய், விதிக்காரகன் சனி. இவங்களோடு கேது தொடர்பாகிட்டாலே அவங்களுடைய வாழ்க்கை என்பது பொருளாதாரத்திலும் சரி, உடல் சார்ந்த மனம் சார்ந்த இன்பத்திலும் சரி அவங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை இருக்கும். இதனுடைய வெளிப்பாடு உடல் மனம் இரண்டிலேயுமே அவர்கள் பலகீனமான மனிதர்களாக எந்த நபர்களோடும் எந்த உறவுகளோடும் எந்த பொருளினுடைய சேர்க்கையையும் விரும்பாத நபர்களுக்குரிய அறிகுறிகள் தென்பட்டதுனாலே கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல களத்திர தோஷம் இருக்கு என்பது உறுதி. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ஒரு ஆண்மகன் தன்னுடைய உடம்பு, ஆடை இதெல்லாம் சரியா பராமரிக்கல, அவர் எப்பொழுதுமே பழைய ஆடை தான் போடுறாரு, விரக்தியான நிலையில தாடி வச்சிருக்காரு, முடி வச்சிருக்கிறாருன்னா கண்டிப்பா அவருக்கு திருமண வாழ்க்கையில கசப்பு அப்படின்றது ஏற்படும். ஏன்னா அது கேதுவின் அறிகுறி. ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தன்னுடைய உடலை ஆரோக்கியமா பாதுகாக்காம அதிகப்படியான முகப்பருக்கள், முகத்தை சரியா பாதுகாக்க முடியாத நிலைகள், எப்போதுமே வாசனை தன்மை. ஏன்னா ஒரு பெண்மையினாலே அங்க வந்து அந்த பெண் வந்து வாசனை மிக்க மலர்கள், அலங்கார பொருட்கள் இதெல்லாம் விரும்புறது தான் ஒரு பெண்மைக்கு இருக்கிற எடுத்துக்காட்டு. இந்த பெண்மை தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்வதற்கு விரும்பாத மனநிலையில் இருக்கிறாள் என்றால் கண்டிப்பா அங்கேயும் திருமண தோஷம் என்பது என்னாகும்னா எட்டி பார்க்கும். இப்போ நான் சொன்ன இந்த கிரகங்களோடு எக்காரணத்தை முன்னிட்டும் கேதுவோ ராகுவோ தொடர்பாகிவிடக் கூடாது. கேது தொடர்பாச்சுன்னா திருமண வாழ்க்கை அவங்களுக்கு எத்தனை செஞ்சாலும் தோல்விதான். ராகு தொடர்பாகுதுன்னா அது தீய வழி உறவுகளை அதிகமா இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பல திருமண யோக அமைப்புகளை ஏற்படுத்திவிடும். இதன் மூலம் பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும், குடும்பத்துல ஒற்றுமை அப்படின்றது ராகுவால என்ன பண்ணாதுன்னா ஏற்படாது. அப்போ எக்காரணத்தை முன்னிட்டும் ஜீவக்காரகனோடு ராகுவோ கேதுவோ, களத்திரக்காரகனோடு ராகுவோ கேதுவோ, சனியோடு ராகுவோ கேதுவோ இணைய பெற்றால் திருமண வாழ்க்கையும் அதுல இருக்கிற பந்தமும் கேள்விக்குறிதான். அதற்கு ராகு கேதுக்களுக்கு அவர்கள் எதை செஞ்சா அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்குமோ அதை செயல்படுத்துறது தான் சரியான விளக்கமா இருக்கும். அதைத்தான் நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதம் இறுதியில வந்து ஒரு வகுப்பாக ஒரு தெளிவை கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதனால இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவருமே அந்த வகுப்புல வந்து கலந்து கொள்ளலாம்.
நன்றி குருஜி, தெளிவான ஒரு விளக்கமா இருந்தது. அடுத்த ஒரு கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, பொதுவா ஜாதகத்துல திருமண தடைன்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம்.
ம்
இந்த வகுப்பு இப்ப நீங்க சொல்லக்கூடிய வகுப்பு வந்து இதற்கு ஏதுவாக இருக்குமா? இந்த வகுப்பில் அதற்கான விளக்கங்கள் இருக்குமா?
நிச்சயமா இருக்குமா. பொதுவா நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஜாதகத்துல ரெண்டாவது கட்டத்திலயோ எட்டாவது கட்டத்திலோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ இருந்துச்சு அப்படின்னா அது வந்து களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகத்துக்கு இப்படிப்பட்ட ஜாதகத்தை தான் இணைக்கணும் அப்படின்னு இந்த அடிப்படையிலேயே நிறைய பேர் திருமண பொருத்தம் என்ற பெயர்ல ஒரு வாரிசுகளுடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அப்படி கிடையாது. முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள்ல மூன்று கிரகங்கள் இருக்கு. ஒன்னு ராகு, இன்னொன்னு கேது, இன்னொன்னு சனி பகவான். சனி பகவான் தாமதத்தை கொடுப்பவர், ராகு பகவான் இரட்டிப்பு தன்மை நோயை கொடுப்பவர். இரட்டிப்பு தன்மைனா ரெண்டு திருமணத்தை இன்க்ரீஸ் பண்றவர். கேது பகவான் எதிலையுமே உடன்படாம வாழ்க்கையில தனிமைப்படுத்தி விரக்தியா எந்த திருமணமுமே வேணான்னு பேச வைக்கிறவர் யார் அப்படின்னா கேது பகவான். இல்லைன்னா ஒருவரை காதலிச்சுட்டு அந்த விரக்தியிலிருந்து மீளாம எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்றதும் யாருன்னா அந்த கேது பகவானைத்தான் குறிக்கும். இப்போ இந்த மூன்று கிரகங்கள் நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் லக்னாதிபதியோடோ ஏழாம் அதிபதியோடோ பத்தாம் அதிபதியோடோ தொடர்பாகி இருக்க கூடாது. கிரகப்படி சொல்லணும்னா சுக்கிரனோடோ செவ்வாயோடோ என்னாகி இருக்க கூடாதுன்னா தொடர்பாகி இருக்க கூடாது. அப்படி தொடர்பாகி இருக்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அது அதற்கு உரிய வினைகளை நாம விடுவிக்கிறதுக்கான சில வழிமுறைகள், சில ஆல்ட்ரேஷன்ஸ். இப்ப கேதுவுடைய வழியிலேயே நாம மூவ் பண்ணி போகும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் தான். ராகுவுடைய வழியிலேயே நம்ம மூவ் பண்ணும் பொழுது அதுவும் சக்சஸ் தான். ஸோ அதை எப்படி சூஸ் பண்றது அப்படின்றது தான் இந்த கிளாஸோடைய தனிப்பட்ட விஷயம். அது ஜோதிடத்தினுடைய மிக முக்கியமான பொக்கிஷமும் கூட.
அது அதனால இந்த வகுப்புல இதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக செவ்வாய் தோஷம்னா என்ன, நிறைய பேர் வந்து ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதுலெல்லாம் செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் எடுத்துக்கிறாங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது. செவ்வாய் என்பது ஒரு வலிமையான சுபத்துவம் உள்ள ஒரு கிரகம். இந்த செவ்வாயோடு ராகு கேது சனி தொடர்பு இருக்கிறது தான் உண்மையான செவ்வாய் தோஷம். ஏன்னா மங்களக்காரகன் நல்லா இருந்தா அவங்களுக்கு சீக்கிரமா மேரேஜ் நடந்துடும், சீக்கிரமா உடல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. ஆனா அவர் பாதிக்கப்பட்டிருந்தா, செவ்வாய் பாதிச்சிருந்தா உடம்பே ஒரு மிகப்பெரிய நோயாக மாறி அந்த உடம்பை வச்சு அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு ரெடியாக மாட்டாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலும்பு, பல் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதும், ஒரு ஆணுக்கு ரத்த சோகை, கால் மூட்டு பிரச்சனை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா உடம்புகள்ல அதிகமான தழும்புகள் இருக்கிறதும், இதெல்லாம் திருமண தடையுடைய ஒரு எக்ஸாக்டான வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அறிகுறிகள். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருப்பவர்கள் அனைவருக்குமே களத்திர தோஷம் என்பது உண்டு. ஸோ இப்படி இருப்பவர்கள் கட்டாயமாக என்ன பண்ணிக்கலாம்னா இந்த வகுப்பில் இணைந்து ஒரு தீர்வை எடுத்துக்கொள்ளலாம்.
நன்றி குருஜி. இதுல இடையில வந்து நம்மளுடைய நேர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு இரண்டு மூன்று கேள்விகளுக்கான ஒரு பதில்கள் குருஜி.
ம்
முதல்ல ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க போனார்? ஓகே, சுக்கிரனை ஜாதகத்துல ஆக்டிவேட் செய்யறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க குருஜி.
பொதுவா சுக்கிரனை ஜாதகம் அப்படின்றத விட நம்மிடத்தில் ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா மகிழ்ச்சி அனுபவித்தல். அப்போ ஒரு உணவாக இருக்கட்டும், நம்மளுடைய மனம் எதை அனுபவித்தால் சந்தோஷப்படுது அப்படின்றதுல தான் சுக்கிரன் இருக்கிறார். அது உடல் சார்ந்து இருக்கணுமே தவிர ஆன்மா சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு தெய்வ வழிபாடுன்றதும் நமக்கு சந்தோஷம்தான். ஆனா அது உடல் சந்தோஷப்படுகிறதா ஆன்மா சந்தோஷம் அடைகிறதானா ஆன்மா சந்தோஷம் அடைகிறது. ஆனா சுக்கிரவசியம் என்பது உடல் சார்ந்த சந்தோஷம். அப்போ நல்ல உணவுகளால் உடல் சந்தோஷம் அடைகிறது, அதே போல நல்ல உடைகள் மூலம் உடல் சந்தோஷம் அடைகிறது, நம் உடல்ல ஏற்படக்கூடிய பொலிவுகள் மூலம் உடல் சந்தோஷம் அடைகிறது. சோ இந்த மாதிரியான செயல்களை நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ல நடைமுறைப்படுத்தினாலே சுக்கிரவசியம் ஆட்டோமேட்டிக்கலி ஏற்பட்டுடும்.
அருமை குருஜி. அடுத்ததாக பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல குரு கேது கன்ஜங்ஷன் இருக்கு, இது என்ன மாதிரி ஒரு எஃபெக்ட்ஸை கொடுக்கும், என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்கும்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு கேது இருக்கிறது அப்படின்னா மூத்த ஆண் வாரிசு அப்படின்றவங்க அவங்களோடு ஒத்து போக மாட்டாங்க. இன்னும் ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் எல்லாருமே இவர்களுக்கு எகைன்ஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. மூத்த ஆண் வாரிசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவு மந்தம், வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதனால குரு கேது இணைவு ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தால் அது புத்திர சம்பந்தப்பட்ட வாழ்க்கையினை பாதிக்கும்.
ஓகே, அடுத்ததாக ஒருத்தங்க கேட்டிருக்காங்க குருஜி, அவங்களுக்கு கேது திசை நடக்குது, அவங்களுடைய கணவருக்கு ராகு திசை. தற்போது ரெண்டு பேருமே வந்து ஒரு கருத்து வேற்றுப்பாடுனால பிரிஞ்சிருக்காங்க, இதற்கு ஏதாவது வழி கூறுங்கள் பரிகார முறையிலன்னு கேட்டிருக்காங்க குருஜி.
ஆஹ் பொதுவா இது தசாபுத்தி அப்படின்றது ஒன்று ஒருவருக்கொருவர் எதிரெதிராக நடந்தாலும் தனிப்பட்ட ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் அது எப்போ இணைவாங்க, இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லை என்ன மனநிலையில இருக்காங்க, எதனால பிரிஞ்சாங்கன்றதை நம்ம முடிவு செய்ய முடியும். ஆனாலும் இணையறதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் தற்பொழுது வைகாசி விசாகம் வருகிறது. இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட கட்டாயமா அவர்கள் ஒன்று சேரணும் அப்படின்ற சங்கல்பத்தை வைத்தால் முருகப்பெருமான் அருளால் நடப்பதற்கு வாய்ப்புண்டு.
அடுத்த ஒரு வித்தியாசமான கேள்வி குருஜி, திருமணத்திற்கு பெண் பார்க்கும் பொழுது மாப்பிள்ளை வீடு வாஸ்துப்படி இருக்கிறது, ஆனால் ஜாதக பொருத்தம் இல்லை, அந்த பெண்ணை திருமணம் செய்யலாமா, வாஸ்து ரீதியாக அவர்கள் நன்றாக இருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
வாஸ்து ரீதியாக சரியாக இருக்கிற பட்சத்தில் கட்டாயமாக அந்த வீட்டில் ஜாதகம் பார்த்துதான் ஒரு சூழல் நடக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து நேர காலங்கள் நல்லா இருக்கிறதும் வாஸ்து சரியா இருக்கிறதும் ஒண்ணுதான். ஸோ வாய்ப்புகள் நம்மை தேடி வந்து அது அதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம ஒரு முடிவோட இறங்குறோம்னாலே அந்த வீடு வாஸ்துப்படி இருக்கிறதுன்றது தான் அர்த்தம். ஸோ வாஸ்து நன்றாக இருக்கிற வீட்டில் தாராளமாக எதையுமே பார்க்காமல் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திக்கலாம்.
அடுத்ததாக வந்து துலாம் ராசியில வந்து சந்திரன் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு, இது செவ்வாய் தோஷமான்னு சொல்லுங்க குருஜின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா இதை நம்ம வந்து டிகிரி பேஸ்ல பார்க்கணும். ஆனா துலாம் ராசியில இந்த மாதிரி ஒரு கிரகமைப்பு இருக்கிறது கண்டிப்பா இது களத்திர ரீதியான தோஷத்தை ஏற்படுத்தும். பொருளாதாரத்துல ஃபாஸ்டா ரிசல்ட் கொடுத்தாலும் கண்டிப்பா திருமண வாழ்க்கையில இது நிறைய இன்னல்களை ஏற்படுத்தியே தான் தீரும்.
ஓகே, அடுத்ததாக ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, அரச மர அரச மர விநாயகர் வழிபாடு பற்றி கூறுங்கள் குருஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமா அரசமர விநாயகர் வழிபாடு என்பது நம்மளுடைய முன்ஜென்ம பாவத்தை முழுமையாக நீக்கக்கூடிய வழிபாடு. அதிலும் குறிப்பா வேலை தடை, புத்திர தடை, கடன் விரைவில் அடையணும், அதே போல வந்து மனம் தெளிவில்லை, ஒரு முடிவு என்னால வாழ்க்கையில எடுக்க முடியலன்றவங்கெல்லாம் குளத்தில் சார்ந்து ஆற்றங்கரை சார்ந்து இருக்கக்கூடிய அரசமர விநாயகருக்கு ஆற்றிலோ குளத்திலோ நீரெடுத்து ஊற்றி அரசமர விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் பூசி வெள்ளை வஸ்திரம் தானம் கொடுத்து அபிஷேகித்து வழிபட்டா அவ்வளவு ஒரு சிறப்பான பலன்கள் இருக்கிறது. ஆகையினால் எப்பேற்பட்ட தடையும் இருப்பவர்கள் இதை செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்து அவங்களுடைய மாணவி ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு கும்ப லக்னம், லக்னத்துல கேது, இரண்டாவது திருமணம், நல்ல கணவன் அமைய பரிகாரம் சொல்லுங்கள் குருஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா, இது பொதுவா இரண்டாவது கணவர் அப்படின்றது பிருகுநாடி முறைப்படி குருவை பார்க்கணும். ஸோ குரு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கு இரண்டாவது கணவர் சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாவது திருமணம் நடைபெறணும் அப்படின்னா ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை பூச நட்சத்திரத்தில் தரிசிக்க சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் கொண்டு.
இப்போ இந்த இரண்டாவது திருமணம் பத்தி நம்ம பேசும்பொழுது குருஜி, அடுத்த ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டாம் திருமணம் சார்ந்து முயற்சிப்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஆண் பெண் இருபாலாரும். இந்த வகுப்பு அவங்களுக்கு எந்த விதத்துல உதவியாக இருக்கும்?
நிச்சயமாமா. பொதுவா நம்மளுடைய முதல் திருமணம் எதனால் தோல்வி அடைந்தது, நம்மகிட்ட என்ன கேரக்டர் இருக்கிறதுனால நமக்கு திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, ஒரு திருமண வாழ்க்கை பாதித்திருந்தா அவங்க முன் ஜென்மத்தில் செய்த கர்மா இந்த ஜென்மத்தில் என்னென்ன கேரக்டரையும் என்னென்ன தாட்ஸையும் அதை அதிகமா உருவாக்கும், எந்தெந்த மாதிரியான நபர்கள் எந்தெந்த மாதிரியான வாழ்க்கை சூழல்களை நாம நிறைய சந்திக்க வேண்டிய சவால் நிலைகள் இருக்கும் அப்படின்றத டெப்தா எக்ஸ்பிளைன் பண்றது தான் இந்த கிளாஸே. ஸோ அப்ப என்னன்னா, ஒரு களத்திர தோஷம் இருக்குனாலே இந்த செயல்பாடுகள் எல்லாம் இருக்குன்ற ஒரு நிலைக்கு அவங்க முடிவுக்கு வருவார்கள். அதற்கு பிறகு அதற்குரிய மாற்றத்திற்குரிய வழிகளை நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பா அதை தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ உதாரணமா செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கு ஒரு பெண்ணுக்குன்னா இப்ப செவ்வாயை இயக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற விதிகளையும், சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்துல பாதித்திருக்குன்னா சுக்கிரனை இயக்கிறதுக்கு என்னென்ன விதிகள் எல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்ற கான்செப்டையும் தான் இந்த வகுப்பானது உங்களுக்கு என்ன பண்ண இருக்கிறதுனா போதிக்க இருக்கிறது. சோ நாம ஜாதகம் தேடி பரிகாரத்திற்கு பதிலாக நமக்கு எந்த கிரகத்தால், அதுவும் குறிப்பா ராகு கேது சனியால் நம் பாதிக்கப்பட்டிருந்தால் நம் வாழ்க்கையில யாரு எந்த நபரோடு எந்த நபருள்ள பெயரோடு நம் தொடர்புல இருப்போம், நம்ம எண்ணங்கள் செயல்முறைகள் எல்லாம் எதை நோக்கி இருக்கும், இதனால நமக்கு ஏற்பட்ட விளைவுகள் என்னன்றத ஏ டு இசட் பிரிச்சு சொல்றதுதான் இந்த வகுப்பினுடைய சிறப்பம்சம்மா.
நன்றி குருஜி. அடுத்ததாக கேட்டிருக்காங்க, தனுசு லக்னம், ஆறில் குரு, பன்னெண்டில் செவ்வாய், ஆறு கூடிய சுக்கிரன் நாலில்.
ம் ம்
இப்படி நல்ல கிரகமும் த்ரீ தீய கிரகமும் இருக்கும் பொழுது எப்படி நான் நன்றாக வாழ்வது, வழி சொல்லுங்கள்.
அதாவதுமா, என்னைக்குமே மனித வாழ்க்கையில எல்லா கிரகங்களும் சுபமாகவும் இருக்காது, எல்லா கிரகங்களும் அசுபமாகவும் இருக்காது. என்னை பொறுத்தளவுல நமக்கு எந்த கிரகத்தோடு ராகு கேது சனி தொடர்பாகி இருக்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த நல்ல பலன்களை அனுபவிக்கிறது கடினம். குறிப்பா நல்லா சொல்லிடுவேன், ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ராகு கேது சனியோட தொடர்பு ஒரு கிரகத்துக்கு இருக்குனாலே அந்த கிரக பலன்களிலிருந்து முழுமையா விடுதலை அடைஞ்சிருங்க. ஒருவேளை அதுல நீங்க இறங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை தான் சொல்லிடுவேன். அதனால இந்த மாதிரி தீய கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது அதுக்கு சொல்யூஷனா என்ன பண்ணலாம், அந்த தீய கிரக சேர்க்கை சாட்டிஸ்ஃபைடா மாறுறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத கட்டாயமா நம்ம என்ன பண்ணலாம்னா சொல்லலாம். அதன்படி இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு அவருக்கு எல்லாமே தீய கிரகங்களா இருக்கிறதுனால திருவண்ணாமலை கிரிவலம் அடிக்கடி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல குறிப்பா அஸ்வினி நட்சத்திரத்துல போனா வாழ்க்கையில பெரிய மாற்றம் இருக்கும்.
அடுத்த ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, லக்னத்திலேயே எனக்கு செவ்வாய் அமைஞ்சிருக்கு, அப்ப என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அவசரம், கோபம், பிடிவாத குணம் இதெல்லாம் கொஞ்சம் செயல்படுத்தும் பொழுது கண்டிப்பா எதிர்பாலினமான கணவருக்கு அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்ற பட்சத்துல திருமண வாழ்க்கை என்பது கட்டாயமான ஒரு கேள்விக்குறிதான். அதனால கட்டாயமா அந்த செவ்வாய் லக்னத்தோடு சம்பந்தம் ஆகிட்டாலே கோபத்தாலும் அவசரத்தாலுமே உறவுகளை நிறைய பிரிக்கிற மாதிரி வைராகியத்தை கொடுத்துரும். ஸோ அது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். இதற்கு பரிகாரமா செவ்வாய்த்தன்மை உள்ள விஷயத்தை குறைக்கிறது தான் சரி. அது லக்னத்தோடு சம்பந்தமாகி இருக்குன்னா காரத்தை குறைச்சிடணும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய்த்தன்மை உள்ள உக்ர தெய்வ வழிபாடுகள் எல்லாம் குறைச்சிடணும். அசைவ உணவுகளை தவிர்த்திடணும். இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா செவ்வாய்த்தன்மை நீச்சமாகி இருக்கும். அதன் மூலம் வாழ்க்கையும் கொஞ்சம் மேம்படும்.
அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி குருஜி, திருமண வாழ்க்கையில நிம்மதியற்று இருப்பவர்கள், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமை குறைபாடு இல்லாம இருப்பாங்க, எப்ப வேணா பிரியக்கூடிய தருணத்துல இருப்பாங்க, இவங்கெல்லாம் இந்த வகுப்புல சேர்வதனால அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு மாற்றம் கிடைக்கும்?
வெரி சிம்பிள்மா. பொதுவா ஒரு திருமண வாழ்க்கையில நல்லபடியாக அந்யூன்யமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குரிய கிரக சேர்க்கை என்ன, அவங்க கிட்ட என்ன மாதிரியான பண்புகள் இருக்கும், அதை எப்படி அவங்க மேம்படுத்தணும் அப்படின்ற பலன்கள் பட்டியலிட்டு காட்டப்படும். இந்த பலன்களை படிச்சுக்கிட்டு அதை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில செயல்படுத்தினாலே நிச்சயமா நல்லா இருப்போம். அதுபோல திருமண வாழ்க்கையில நல்லா இல்லாதவங்களுடைய கிரகநிலை என்ன, அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய தனிப்பட்ட குணங்கள் என்ன, எதனால் திருமண வாழ்க்கை கசந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற குணத்தையும் கிரக சேர்க்கையையும் நம்ம பட்டியலிட்டு காட்டுவோம். இப்போ நல்லா இருக்கிற கிரகத்திற்கும் குணத்திற்கும் நல்லா இல்லாத கிரகத்திற்கும் குணத்திற்கும் உள்ள சம்பந்தத்தை அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா தெல்ல தெளிவா பிரிச்சு பார்த்துடுவாங்க. அப்ப திருமண வாழ்க்கை கசப்பாக இருந்து நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அவங்க லாக் பண்ணிட்டு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்குரிய கிரகநிலையை அவங்க செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதன் மூலம் இந்த பதில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வகுப்பிலேயே சிறப்பாக கிடைக்கும். ஆஹ் என்னை பொறுத்தளவுல என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு ட்ரை பண்றதை விட எளிமையான கட்டணத்தில் இந்த வகுப்பை நீங்க அட்டன் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த இரண்டு நாள் வகுப்புல ஒரு திருமண வாழ்க்கையினுடைய அடிவேரிலிருந்து அந்த உச்சந்தலை வரையும் அந்த கிரகத்துடைய தன்மை எல்லாத்தையுமே நம்ம பிரிச்சு நம்ம சொல்ல போறோம். இதை ஃபாலோ பண்ணாலே கரெக்டா எக்ஸாக்டா நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள திருமண வாழ்வில் ஆகி குழம்பி இருக்கிறவர்களுக்கும் சரி, திருமணம் ஆகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பவங்களுக்கும் சரி, ஒரு பெரிய தீர்வு இருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும்.
ஓகே, அடுத்த குருஜி, ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, பெண்களுக்கு சுக்கிரன் உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் மன வாழ்க்கை பாதிக்கப்படுமா?
அப்படி எதுவும் கிடையாது. அது தனிப்பட்ட ஜாதகத்துல முதல்ல செவ்வாயுடைய தன்மை எப்படி இருக்குன்றதை வச்சுதான் என்ன பண்ண முடியும்னா திருமண வாழ்க்கையை முடிவு பண்ண முடியும். சுக்கிரனுடைய சாரத்தை வைத்து நம்ம முடிவு செய்ய முடியாது.
ஓகே, அடுத்தா ஒருத்தங்க கேட்டிருக்காங்க குருஜி, மீன ராசி ரேவதி நட்சத்திரம், தங்கை தம்பி இருவருக்கும் வரன் அமையவில்லை, வழி சொல்லுங்கள்.
அந்த வழிக்கு முதல்ல வீடா ஜா வாஸ்துவான்றதை முதல்ல பார்க்கணும். இல்லை எதனால திருமண தடை அவங்களுக்கு இருக்குன்றதை பார்க்கணும். அது மனம் சார்ந்ததா, உடல் சார்ந்ததா, அல்லது முன்னோர்கள் சார்ந்ததா, இப்படி ஒவ்வொன்றிற்கும் உரிய விஷயத்தில் எதன் அடிப்படையில் பாதித்திருக்கிறதுன்றதை முழுமையா பார்த்துட்டு தான் அதற்கு தீர்வு சொன்னா அது வந்து பலிதமாகும். நோய் என்ன, அது எதன் அடிப்படையில் தோன்றி இருக்கிறது அப்படின்றது தெரியாம பொதுவான ஒரு பதிலளிப்பதன் மூலம் எந்த பலனும் இல்லை. ஆகையினால் ஒன்று இந்த வகுப்புல முழுமையா இருந்து அந்த தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து அதற்குரிய பலனை எடுத்துக்கலாம். என்னை பொறுத்தளவுல பொது பரிகாரங்கள் பெரிதும் வெற்றி தருவது கிடையாது.
ஓகே, அடுத்தா ஒருத்தங்க கேட்டிருக்காங்க குருஜி, குருஜி நான் உங்கள் மாணவி, வீட்டில் வாஸ்து குறைபாட்டை சரி செய்ய எந்த மாதம் எந்த நட்சத்திரம் உகந்தது என்று கூறுங்கள்.
எல்லா மாதத்திலும் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தில் நீங்கள் வீட்டை இடித்து சரி செய்ய முயற்சி செய்தால் எல்லா பலன்களும் உறுதியாக கிடைக்கும்.
ஓகே, அடுத்தா கேட்டிருக்காங்க, திருமண வாழ்க்கைக்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா?
திருமண வாழ்க்கைக்கும் வாஸ்துவிற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. திருமண வாழ்க்கையில் தோல்வியுற்ற நபர்கள் வாழுற வீடு எப்படி இருக்கும்னா, கட்டாயமா சமையலறை படுக்கை அறைக்கு நடுவே கழிவறை இருக்கிறது அப்படின்றது உறுதி செய்யப்பட்ட திருமண வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை. இரண்டாவது, தென்கிழக்கு சமையலறை குறுகி தென்கிழக்கு மாடிப்படி கீழ் கழிவறை தென்கிழக்குல கழிவுநீர் தொட்டி இருக்கிற வீட்டுல திருமண வாழ்க்கை பிரச்சனையா இருக்கிறது. அதே போல வடகிழக்கு பகுதியில சிறிய பூஜை அறை இருக்கிற வீட்டுல திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. வடமேற்கு பகுதி வளர்ந்து வடகிழக்கு வெட்டப்பட்டு வடமேற்கில் படியிருந்து கீழே டாய்லெட் இருக்கிற வீட்டுல திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. ஸோ இந்த அமைப்பு இருக்கிற அத்தனை வீட்டுகள்லையுமே கேது தான் முதன்மையான கிரகமாக இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய நபர்களால் எந்த உறவோடும் அவர்களால் ஒத்து போகக்கூடிய நிலை இல்லை. ஆகையினால இதெல்லாம் வாஸ்துல உறுதி செய்யப்பட்ட அனுபவபூர்வமான தகவல்கள். இந்த அமைப்பெல்லாம் எங்க இருக்கோ கண்டிப்பா அங்க பிரச்சனை இருக்கும்.
நன்றி குருஜி. ஏன்னா நிறைய ஒரு ரெண்டு மூணு நேயர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இரண்டு நாட்கள் இரவு ஏழுலேருந்து எட்டு நடக்க இருக்கு. எங்களுக்கு இந்த தோஷம் இருக்கிறதான்னு நாங்கள் எப்படி தெரிந்து கொள்றது அப்படின்னு உங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. அதற்கு எல்லாமே இப்போ நீங்கள் கொடுத்த பதில்கள் வந்து ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் இருந்தது. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வகுப்புல சேர்றதுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இருந்தது குருஜி. மிக்க நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.